ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியை பொறுத்தளவில் உங்களுக்கு லாப சனி தான் இந்த சனி பெயர்ச்சி கொடுக்குங்க. லாப சனியை பொறுத்தளவில் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான் கொட்ட போகுது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் எப்படிப்பட்ட நற்பலன்களை தராரு, அதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம் வாங்க. சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாக போகிறாருங்க. இந்த ஆண்டு சனி பெயர்ச்சியில் ரிஷபத்துக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் வர்றதுனால ரிஷப ராசிக்காரர்களுக்கு அமோகமான வாழ்க்கை உண்டாக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சியானது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்குதுங்க. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வரை அவர் மீன ராசியில் இருக்க போகிறாரு. பொதுவாக ஒரு ராசியில் அதிக காலம் இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது சனி பகவான் தாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் எப்படிப்பட்ட நற்பலன்களை இந்த ரிஷப ராசிக்கு தரப்போகிறாரு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். நீதிமான் தர்மகாரகன் அப்படின்னு அழைக்கக்கூடிய சனி பகவான் மனிதன் செய்யக்கூடிய தர்மங்களுக்கும் கர்மங்களுக்கும் ஏற்ற சுப பலன்களையும் அசுப பலன்களையும் கொடுப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். சனி கொடுத்தா எவர் தடுப்பார் என்று சொல்லும் அளவுக்கு பலம் வாய்ந்த கிரகம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது சனி பகவான். பனிரெண்டு ராசிகளில் எந்த ராசியில் சனி பெயர்ச்சி அடைந்தாலும் அதற்கு முந்தைய பிந்தைய ராசிகளை அதிக அளவில் பாதிக்கும் அப்படிங்கிறது நியதி. நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றுக்கு உதாரணமான கிரகம் என்பதால் அது நல்லது கெட்டது இரண்டினுடைய தாக்கமுமே அதிக அளவில் தான் இருக்குங்க. அதனால தாங்க மக்கள் சனி பெயர்ச்சியை அதிக அளவில் உற்று கவனிக்கிறாங்க. அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சியில் ரிஷப ராசிக்கு எந்த விதமான பலன்களையும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பலன்களையும் பரிகாரங்களையும் வழிபட வேண்டிய தெய்வங்களையும் பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசிக்கு பதினோரில் பதினொன்றில் லாபத்தில் சனி பகவான் வர்றதுனால ரிஷபத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறாரு. சுக்கிரனும் குரு பகவானும் நட்பு கிரகங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது. கஞ்சனூர் சுக்கிரன் ஸ்தலத்துக்கு சென்று வர்றதுனால உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும் அப்படின்னு சொல்கிறேன். பல விஷயங்களில் ரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய் அபாயம் அப்படி போ அப்படிப்பட்ட சில அபாயகரமான உடல் சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. பெற்றோர் இரத்த பந்த உறவுகளில் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க. பெற்றோர் பெரியோரிடம் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மொத்தத்தில் அவர்களை உங்களுடைய உள்ளங்கையில் வ வச்சு தாங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அனுகூலத்தை காண்பதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீருங்க. உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல மருத்துவரை ஆலோசித்து மருந்துகளை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமே குணமாகிடும். உற்சாகத்துடன் காணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. நாள்பட்ட நோய்களிலிருந்து சீக்கிரமே நீங்கள் குணமடைய வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு நிறையவே இருக்குதுங்க. உடல் பிரகாசம் ஏற்படுங்க. நல்ல விஷயங்கள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு நடந்தேறும். தொழிலில் அனுகூலம் காணப்படுங்க. பெரும் முதலாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டமாக இருக்குங்க. பெரும் முதலாளியாக இல்லை அப்படின்னா பெரும் முதலாளியாக ஆகக்கூடிய ராசிக்காரர்களாக நீங்கள் இருக்கிறீங்க. பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மற்றவர்களுக்காக பேசுவது, ஜாமீன் கொடுப்பது இது போன்ற விஷயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எல்லா விதத்துலேயுமே அனுகூலம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. ஜூன் மாதத்துக்குள்ளே இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் அப்படின்னு அனைத்து விதமான மாற்றங்களும் உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்குதுங்க. பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் உண்டாகுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடக்கூடாதுங்க. சீக்கிரம் நடத்தி முடிக்கிறது ரொம்ப நல்லது. திருமணத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்துமே நீங்கி திருமண யோகம் உங்களுக்கு கைகூடி வரப்போகுதுங்க. ஜூன் மாதத்துக்குள்ள அந்த திருமண யோகம் உங்களுக்கு வந்து சேருங்க. திருமணம் ஆகாத அனைவருக்கும் ஜூன் மாதத்தில் நல்ல வரன் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. சனி பதினொன்றில் இருக்கிறதுனால வீடுகளில் கூடுதல் அறைகள் கட்டுவதற்கான யோகம் கூட உங்களுக்கு இருக்குதுங்க.
பயணங்கள், புதிய அறிமுகங்களில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மீடியா துறை, அரசியலில் இருப்பவங்களாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரப்போகுதுங்க. பெண்களை பொறுத்தளவில் யோகமும் அனுகூலமும் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமைய போகுதுங்க. ஆக மொத்தத்தில் எல்லா நற்பலன்களுமே உங்களுக்கு உண்டாக இந்த சனி பெயர்ச்சியில் வாய்ப்பு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.